தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கும் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன.
Thirumavalavan பார்த்து நான் கேட்குறேன், இப்போ இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம், இதில் ஏதாவது பொது அமைதி வந்திருக்கா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் மட்டும் சொல்லுங்கள். இதில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் எங்கேயாவது இருக்குதா? இல்லை. நேற்றே இந்த தீர்ப்பு சொல்லியிருந்தா வெளியே தெரியாமலேயே இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நேற்றே வந்து தீபம் ஏற்றிருப்பாங்க, எல்லாரும் சாமி கொண்டிருப்பாங்க, போயிருப்பாங்க. ஆக இதில் வந்து குந்தகம் விளைவிப்பது வந்து யார் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருதலை பட்சமாக வாக்கு வங்கி அரசியலுக்காக பெரும்பான்மை சமுதாய மக்களை புண்படுத்துகின்ற வகையில் சிறுபான்மையினர் ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை நமது மதிப்புக்குரிய Thirumavalavan அவர்களும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு suvengadesan அவர்களும் நீதிமன்றத்தையே நீதிபதியே அவதூறாக பேசியிருக்காங்க. ஆனால் இதே நீதிபதி தான் பழனி மலையை சுற்றி உள்ள அடிவாரத்தில் இருக்க அனைத்து ஆக்கிரமிப்பும் அகற்ற வேண்டும் சொன்னார். அது நியாயமான தீர்ப்பு, இதுவும் நியாயமான தீர்ப்பு. இதில் யாருக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. எனக்கு இன்னும் சொல்லப்போனால் அவர்களை விட இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு நண்பர்கள். நான் உலகம் பூரா எங்கே போனாலும் எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் தான் எல்லா இடமும் தங்குறதுக்கும் எல்லா ஏற்பாடும் அவங்க தான் செஞ்சு கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஹாங்காங்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, ஏன் இந்த தேவையில்லாதெல்லாம் இவங்க அந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஹாங்காங்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு நீதியரசரை, அதாவது என்னன்னா நீதிபதியை குற்றம் சாட்டினால் அதுக்கு என்ன தண்டனை உண்டுமோ அதை தமிழக அரசு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. நேற்றே வந்து அழகா கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய போலீஸ் கெடுபிடி, இதையெல்லாம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்குனது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி. இன்னொன்னு, நான் இந்த திமுக அரசாங்கம், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க கூட்டணி, அவங்க கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி அவங்க கூட்டணி, இந்தி இந்தி கிடையாது, ஐஎன்டிஐ. இவங்க கோர்ட்டுக்கு எத்தனை கோர்ட்டுக்கு போயிருக்காங்க தெரியுமா? இருபத்தி மூணு வழக்கு கோர்ட்டில் போட்டிருக்காங்க. சார் அதுக்கு போட்டிருக்காங்க. அது பிறகு ஜிஎஸ்டி அதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க, அதுக்கும் நல்ல குட்டு குட்டி அனுப்பி விட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அதுவும் வேண்டான்னு போனாங்க, அதையும் நல்ல குட்டு குட்டி திருப்பி விட்டாங்க. ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது அதுக்கும் கோர்ட்டுக்கு போனாங்க, அதையும் தலையில குட்டி திருப்பி அனுப்பி விட்டாங்க. பிறகு என்னென்ன வழக்கு உண்டோ அவ்வளவும் போறது. நீட் எக்ஸாம் அதுக்கும் கோர்ட்டுக்கு போனாங்க, அதையும் தலையில குட்டி திருப்பி அனுப்பி விட்டாங்க. ஓட் சோரி அப்படின்னு சொன்னார் ராகுல் காந்தி, அதையும் தலையில குட்டி அனுப்பி விட்டாங்க.
பிறகு ஆளுநருக்கு எதிராக கேஸ் போட்டாங்க, அதையும் தலையில குத்தி திருப்பி அனுப்பி விட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கேஸ். இப்போ வந்து இடபிள்யூஎஸ் அதுவும் கோர்ட்டுக்கு போனாங்க. மத்திய அரசு அதாவது மிகவும் பாதிக்கப்பட்ட சமுதாயங்களை ஒன்று திரட்டி இடபிள்யூஎஸ்க்கு ஒரு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதுவும் வேண்டான்னு கோர்ட்டுக்கு போனாங்க. இதெல்லாம் திமுக அரசாங்கம், ராகுல் காந்தி அரசாங்கம் அதெல்லாம் செஞ்சது. இன்னைக்கு thiruparankundram த்திலையும் இந்த வழக்கிலையும் போய் எந்த நீதிபதிக்கு அப்பீல் போனாங்களோ, எந்த நீதிபதியை குறை சொன்னாங்களோ, முருகப்பெருமான் இருக்கிறது உண்மையானால் அது அப்படியே தீர்ப்பு வந்து அதே நீதிபதிக்கு திருப்பி தீர்ப்பு வாங்கி நல்லா கூட்டு கூட்டி அனுப்பிவிட்டாங்க. ஒரு தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்குனது இன்னைக்கு யார் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சரும் காவல்துறையும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்.